Hello friends, welcome to PKT IAS academy. நாம் இன்னைக்கு ஜூலை 6, 2024க்கான currentaffairs தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நியூஸ் என்ன அப்படின்னா, பிரிட்டன் பொது தேர்தலில் தொழிலாளர் கட்சி வலுவான பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து அந்த நாட்டுடைய 58வது பிரதமராக தொழிலாளர் கட்சியின் தலைவர் கியர் ஸ்டார்மன் வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது வெள்ளிக்கிழமை பொறுப்பேற்றிருக்காங்க. பிரிட்டனில் ஆளுங்கட்சியாக ஏற்கனவே இருந்த கன்வெர்ட்டிங் கட்சி தேர்தல் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. தமிழகத்தில் தினமும் 70 லட்சம் மது பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுறதாகவும், காலி பாட்டில்களை திரும்ப பெறக்கூடிய திட்டம் செப்டம்பர் முதல் மாநிலம் முழுவதும் அமுல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி டாக்ஸ்மார்க் நிறுவன தயாரிப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜிஎஸ்டியை பற்றி ஒரு ஆர்டிக்கல் கொடுத்துருக்காங்க. அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி அப்படிங்கிறது தான் ஜிஎஸ்டி, சரிங்களா? ஸோ அறிமுகப்படுத்தப்பட்டு 7 ஆண்டுகள் வந்து ஆயிருக்கு. டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு இருக்கும்போது முன்மொழியப்பட்டு இப்போது நரேந்திர மோடி இருக்கிற அந்த அவருடைய தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒன்று தான் ஜிஎஸ்டி அப்படிங்கிற வரி, சரிங்களா? ஸோ இந்த வரியினால தேசிய அளவிலான வரி விதிப்பு இந்தியாவை வளர்ச்சி அடையும் பொருளாதாரமாக மேம்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த இது. தேசிய அளவில் மாநில அளவிலையும் காணப்பட்ட எண்ணற்ற மறைமுக வரிகள் அனைத்தையுமே நீக்கி ஸோ ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரே வரி விதிப்பின் கீழே கொண்டு வரப்பட்டது, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஜிஎஸ்டியோட பயன்பாடு. ஸோ நடைமுறையில் இது இன்னமும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. தொலைநோக்கு பார்வையுடன் துணிச்சல்கரமான நடவடிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. அதாவது இந்த முயற்சி வந்து ஜிஎஸ்டி வந்து ஜிஎஸ்டியோட முயற்சி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அரசியல் ரீதியாக பின்னடைவை ஏற்படுத்தும் என்று தெரிந்தும் வருங்கால இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு இது வந்து ஒரு அத்தியாவசியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுக்கு 2 ரீசன் இருக்கு. ஸோ என்ன அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து எந்த வித வரியும் செலுத்தாமல் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லாரையுமே ஒரு வரி விதிப்புக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதான் ஜிஎஸ்டி. ஸோ நெக்ஸ்ட் ஒன், சில்லறை வர்த்தகம் உட்பட அனைத்து வர்த்தக நடவடிக்கைகளையும் நவீனப்படுத்துறது தான் ஸோ ஜிஎஸ்டியோட ரெண்டாவது நோக்கம், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு நோக்கத்துக்காக தான் ஜிஎஸ்டி வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. ஸோ 7 நிதியாண்டுகளில், அந்த 7 ஆண்டுகளில் மாதாந்திர சராசரி ஜிஎஸ்டி வசூல் 89,000 கோடியிலிருந்து 1.68 லட்சம் கோடியாக அதிகரிச்சிருக்கு. ஸோ கடந்த நிதியாண்டில் மொத்த ஜிஎஸ்டியோட வருவாய் 3.83 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜிஎஸ்டி நடைமுறை இன்னமும் முழுமையடையலை. ஸோ இது வந்து இந்த வரி விதிப்பின் மூலம் மீதான நம்பிக்கை இருக்கு இல்லையா, ஸோ அது 2022ல் 59% இருந்துச்சு. இப்போ 2024ல் 84% உயர்ந்திருக்கு அப்படின்னு டலாய் இந்தியாவின் ஆய்வு நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு சிஆர்பிஎஃப் காவலர்கள் 6 பேருக்கு வீரதீர விருது வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ மத்திய ஆயுத காவல் படை சிஆர்பிஎஃப் அப்படின்னு சொல்வோம். காவலர்களுக்கு 6 பேருக்கு வீரதீர விருதுகளை வழங்கி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் கௌரவிச்சிருக்காங்க. ஸோ இதில் எத்தனை பேருக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா நிகழாண்டு கீர்த்தி சக்ரா விருது 10 வீரர்களுக்கும், சௌர்யா சக்ரா விருது 27 வீரர்களுக்கும் அப்படின்னு சொல்லி 37 வீரர்களுக்கு வீரதீர விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் கீர்த்தி சக்ரா விருது அறிவிக்கப்பட்ட 7 வீரர்களுக்கும் சௌரிய சக்ரா விருதுகளான 7 வீரர்களும் வீர மரணம் அடைந்திருக்காங்க.
7:30 மணிக்கு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான currentaffairs முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், கரண்ட் அஃபேர்ஸை தெரிஞ்சுக்கோங்க. Thank you.